ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கடைசி வீடியோ, அதாவது இந்த வருஷத்தில் கடைசி வீடியோ, இந்த வருடத்தின் கடைசி வீடியோ. ஸோ இந்த வருடத்தை கடக்க வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில மணித்துளிகள் தான் இருக்குது. ஸோ இந்த வருஷத்தை நம்ம முடிச்சிருவோம். அடுத்த வருஷத்தில் நம்மளுக்கு எல்லா விஷயமும் நல்லா நடக்கணும், எல்லாமே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும் அப்படின்ட்டு நம்ம எல்லாம் வல்ல இறைவனை வந்து வணங்கிக்கலாம். ஸோ அடுத்த வருஷம் நம்மளுக்கு நிறைய இந்த மாதிரி எல்லா செல்வங்களும் கிடைக்க, நிறைய நம்மளுக்கு அறிவு கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து ஜீசஸ்ட்டை ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஸோ நான் உங்களுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் உங்களுடைய ப்ரேயரில் என்னை வந்து நினச்சிக்காங்க, ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து இந்த வருஷத்தில் கடைசி வீடியோ இதுதான். ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம 2025இல் நம்ம வந்து சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
கடவுள் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் 2024 முடிஞ்சிருச்சு இல்லையா? அடுத்தது 2025ல உங்களுக்கு நிறைய விஷ் கொடுக்கணும், நிறைய உங்களுக்கு வந்து செல்வம் கொடுக்கணும் அப்படிங்கிறது நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் மறக்காமல் உங்களுடைய ப்ரேயரில் என்னை வந்து நினச்சிக்காங்க. Okay friends, bye, see you, tata.